ஹாய், நான் M.Monisha. உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? கதை பேர் எலியின் குடை. வாங்க கதைக்குள்ள போகலாமா? மழை பெய்தது. எவ்வளவு நேரம் வீட்டில் இருப்பது? டிங்கு எலி ஊர் சுற்ற கிளம்பியது. டியாலோ டியாலோ டிங்கிரி டிங்கிரி டியாலோ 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 டிங்கிரி டிங்கிரி டியாலோ பாடிக்கொண்டு நடந்தது. வழியில் ஒரு குளம். ஆமை ஜாலியாக நீந்தியது. பச்சை மஞ்சள் சிவப்பு மீன்கள் நீந்தியது. புழு இலையில் மிதந்தது. தட்டாம்பூச்சி தாவியது, தாவி பறந்தது. ஒரு காலில் கொக்கு நின்றது. தவளை தாவி தாவி குதித்தது. தண்ணி பாம்பு வளைந்து வளைந்து நீந்தியது. தண்ணி கோழி நீந்தியது. தலையை மட்டும் நீட்டி பார்த்தது. டிங்கு எலி நீந்த ஆசை, ஆனால் எப்படி நீந்துவது? எலி யோசித்தது. குடைக்குள் தலையை கீழாக பிடித்தது.
குடையை தலைகீழாக பிடித்தது.
குளத்தில் குடையை போட்டது. தாவி குடைக்குள் உட்கார்ந்தது. குடை மிதந்தது. டிங்கு எலி ஜாலியாக நீந்தியது. டிங்கு எலியுடன் ஆமை, பச்சை மஞ்சள் சிவப்பு மீன்கள், தட்டாம்பூச்சி, கொக்கு, தவளை, தண்ணி பாம்பு, தண்ணி கோழி சேர்ந்தது. பாட்டு பாட ஆரம்பித்தது. டியாலோ டியாலோ டிங்கிரி டிங்கிரி டியாலோ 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 டிங்கிரி டிங்கிரி டியாலோ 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 டிங்கிரி டிங்கிரி டியாலோ. என்ன கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? என்ன பாட்டு பிடிச்சிருக்கா? Thank you.